வணக்கம். Vlog Murugan. வெளிநாட்டு செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். இளவரசர் ஆண்ட்ரூவின் உரிமைகளை பறித்த மன்னர். மூன்று மாதங்களில் ஐம்பது கிலோ எடை குறைத்தால் சொகுசு சிற்றுந்து பர்சாம் சர்ச்சையை ஏற்படுத்திய அறிவிப்பு. சிலர் நெருப்போடு விளையாடுகிறார்கள், பாகிஸ்தானை எச்சரிக்கும் தலிபான்கள். சீன பொருட்கள் மீதான வரியை குறைத்தார் ட்ரம்ப். இன்றைய தலைமுறையின் சிறந்த வார்த்தையாம் அறுபத்தி ஏழு. தொடர்வன விரிவான செய்திகள். ஐக்கிய ராஜ்யத்தின் மன்னர் மூன்றாம் சார்லஸ் தனது சகோதரர் ஆண்ட்ரூவின் இளவரச பட்டத்தை பறித்து அவரை வின்சர் மாளிகையான ரோயல் லாட்ஜை விட்டு வெளியேற உத்தரவிட்டுள்ளார். பக்கிங்ஹாம் அரண்மனை இந்த நடவடிக்கையை உறுதிப்படுத்தியது. மறைந்த பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடனான ஆண்ட்ரூவின் உறவுகள் குறித்து நடவடிக்கை எடுக்க பல வாரங்களாக எழுந்த அழுத்தங்களின் பின்னணியில் இந்த நடவடிக்கை வந்துள்ளது. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வழக்கு தொடர்பான குற்றச்சாட்டுகளில் சிக்கி அவமானப்படுத்தப்பட்ட இளவரசரை சுற்றியுள்ள ஊழலில் இருந்து அரச குடும்பத்தை விலக்குவதற்கான ஒரு முக்கியமான நடவடிக்கையாக இதனை பலர் கருதுகின்றனர். இது தொடர்பில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை பிற்பகுதியில் பக்கிங்ஹாம் அரண்மனை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஆண்ட்ரூ தனது ராயல் லாட்ஜ் என்ற மாளிகையை விட்டுக் கொடுக்க முறையான அறிவிப்பு தற்போது அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் மாற்று தனியார் தங்குமிடத்துக்கு செல்வார் என்றும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் ஆண்ட்ரூ இளவரசராக அல்லாமல் ஆண்ட்ரூ மவுண்ட் பேட்டன் வின்ஸ்டட் என்று அழைக்கப்படுவார் என்று அரண்மனை தெரிவித்துள்ளது. சீனாவில் உள்ள உடற்பயிற்சி கூடம் ஒன்றில் மூன்று மாதங்களுக்குள் ஐம்பது கிலோ எடையை குறைக்கும் நபருக்கு சொகுசு சிற்றுந்து ஒன்று பரிசளிக்கப்படும் என்று சவாலை அறிவித்துள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஷாண்டாங் மாகாணத்தில் பின்ஜோவில் உள்ள இந்த உடற்பயிற்சி கூடம் வெற்றியாளர்களுக்கு ஒரு போர்ஷே பனமேரா சிற்றுந்தை பரிசாக வழங்குவதாக கூறியுள்ளது. இந்த விளம்பரம் இணையத்தில் கவனத்தை ஈர்த்துள்ள நிலையில் குறுகிய காலத்தில் இவ்வளவு தீவிர எடை குறைப்பு என்பது ஆபத்து என சுகாதார நிபுணர்கள் கவலைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். ஒரு நாளைக்கு சைபர் தசம் அஞ்சு கிலோ எடை இழப்பு என்பது மிக வேகமாக உள்ளது என்றும் இது கொழுப்பை விட தசை இழப்புக்கு வழிவகுக்கும் என்றும் குடலிறக்க அறுவை சிகிச்சை நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.
வாரத்திற்கு சுமார் சைபர் தசம் அஞ்சு கிலோ எடையை குறைப்பதே பாதுகாப்பான இலக்கு எனவும் அவர்கள் பரிந்துரைத்துள்ளனர். அதோடு தசை இளைப்பால் பெண்களுக்கு ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள், முடி உதிர்தல் மற்றும் ஒழுங்கற்ற மாதவிடாய் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சுமார் முப்பது பேரை இலக்காக கொண்டு இந்த சவால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை ஏழு முதல் எட்டு பேர் இதற்காக பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதேவேளை இந்த அதிவேக எடை குறைப்பு சவாலின் பயிற்சி முறை மற்றும் உணவு திட்டம் பற்றிய விவரங்களை உடற்பயிற்சி கூடம் வெளியிடவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சிலர் தெரிந்தோ தெரியாமலோ நெருப்புடன் விளையாடுகிறார்கள் என்று பாகிஸ்தானுக்கு ஆப்கான் தலிபான் அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு ஆப்கானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே தொடர்ந்து மோதல்கள் இருந்து வருகின்றன. சில தினங்களுக்கு முன்பு கூட எல்லையில் இருதரப்பினரும் மாறி மாறி தாக்குதல்களை நடத்தி வந்தனர். கடந்த ஒன்பதாம் தேதி காபூலில் நடந்த வெடிகு வெடிகுண்டு தாக்குதலில் எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் காரணம் என்று தலிபான்கள் குற்றஞ்சாட்டி வருகின்றனர். இதையடுத்து இரு நாடுகளுக்கிடையேயான சண்டையை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தை துருக்கி கட்டார் தலைமையில் நடைபெற்றது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. தொடர்ந்து இத்தான் புள்ளியில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானிடையே நவம்பர் ஆறாம் தேதி மீண்டும் பேச்சு நடத்தப்பட இருப்பதாக துருக்கி அறிவித்துள்ளது. அதுவரையில் போர் நிறுத்தம் செய்ய இருதரப்பும் ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தானுக்கு தலிபான் உள்துறை அமைச்சர் சிராஜுதீன் ஹக்கானி எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். அவர் கூறியதாவது, நாம் அனைவரும் முஸ்லீம்கள், சகோதரர்கள். ஆனால் சிலர் தெரிந்தோ தெரியாமலோ நெருப்புடன் போருடனும் விளையாடுகின்றார்கள். நாங்கள் போரை விட்டு விரும்பவில்லை. அதே வேளையில் எங்கள் பிராந்தியத்தை காப்பாற்றுவதற்கு முன்னுரிமை கொடுப்போம் என கூறினார். இதற்கிடையே ஆப்கானிஸ்தானில் இருந்து பாகிஸ்தானுக்குள் பாயும் காபூல் நதியில் உடனடியாக அணை கட்டும் திட்டத்தை தொடங்க ஆப்கான் தலிபான் அரசு உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீன பொருட்கள் மீதான வரியை பத்து சதவீதம் குறைத்துள்ளதாக அறிவித்துள்ளார். இதன் மூலம் முன்னர் ஐம்பத்தேழு சதவீதமாக இருந்த வரி தற்போது நாற்பத்தி ஏழு சதவீதமாக குறைந்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து பிற நாடுகளுக்கு எதிராக வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தார். இதன் ஒரு பகுதியாக சீன பொருட்களுக்கு எதிராக அவர் கூடுதல் வரி விதித்ததால் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் பெரும் வர்த்தக சலசலப்பு நீடித்து வந்தது.
இந்த சூழ்நிலையில் தென்கொரியாவின் புஷான் நகரில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் ஆகியோருக்கிடையே முக்கியமான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் பரஸ்பர வரி விதிப்புகள், அரிய வகை கனிமங்கள் ஏற்றுமதிக்கான கட்டுப்பாடுகள் போன்றவை முக்கிய வர்த்தக பிரச்சினைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டன. இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் இரு நாடுகளுக்கும் இடையில் வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்த சந்திப்பின் பின் சீன பொருட்கள் மீதான வரியை ட்ரம்ப் குறைத்துள்ளார். டிக்ஷனரி டாட் காம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான சிறந்த வார்த்தையாக அறுபத்தேழை தேர்ந்தெடுத்துள்ளது. அறுபத்தி ஏழு என்ற எண்ணை வார்த்தையாக தேர்ந்தெடுத்திருப்பது பலரையும் சிந்திக்க வைத்துள்ளது. இதற்கு காரணம் அறுபத்தேழு என்பது ஒரு எண்ணாக அல்லாமல் குறியீடாக இருப்பதே ஆகும். அண்மை காலங்களாக சமூக வலைத்தளங்களில் ஜென் ஆல்பா சிறுவர் சிறுமிகள் அறுபத்தேழு என்ற எண்ணை அதிகம் பதிவிடுகின்றனர். ரெண்டாயிரத்தி பத்து தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இடையில் பிறந்தவர்கள் ஜென் ஆல்பா ஆவர். அவர்களுக்கு அறுபத்தேழு என்பது உற்சாகத்தை வெளிப்படுத்தும் ஒரு குறியீட்டு வழியாக மாறியுள்ளது. டிக்டாக்கில் அறுபத்தேழு என்ற கேஷ்டேக் ரெண்டு மில்லியன் பதிவுகளை தாண்டியுள்ளது. இதன் அர்த்தம் என்னவென்று தெரியாமல் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர். ட்ரெண்டிங் படி இதை அறுபத்தி ஏழு என்று உச்சரிக்காமல் சிக்ஸ் செவன் என்றுதான் சொல்ல வேண்டும். அறுபத்தேழு எப்படி குறியீடாக மாறியது என்பது உறுதியாக தெரியவில்லை. இதற்கு ஒரு நிலையான வரையறை இல்லை. அதன் பயன்பாடு சூழலுக்கு சூழல் மாறுபடும் என்றும் டிக்ஷனரி டாட் காம் தெரிவித்துள்ளது. இதன் பயன்பாடு அமெரிக்க ட்ராம் டிராப் பாடர் பாடகர் ஸ்டிக்லாவின் டாட் டாட் ஆறு ஏழு என்ற பாடலிலிருந்து வந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. பாடசாலைகளில் சில மாணவர்கள் ஆறு என்று சொல்லும் போது மற்றவர்கள் ஏழு என்று கருதுகின்றனர் கத்துகின்றனர். ஆசிரியர்கள் அறுபத்தேழு என்ற எண்ணையே மாணவர்கள் உச்சரிக்க தடை விதிக்கும் அளவுக்கு அறுபத்தேழு என்பது இளைய தலைமுறையின் குறியீடாக மாறியுள்ளது. இத்துடன் வெளிநாட்டு செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் உங்களை செய்திகளுடன் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி, வணக்கம்.